நிறைய பேர் வந்துட்டு ஹாலிடேஸில் வந்து கிளாஸஸ் வைக்க சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம அதுக்காக இப்போ Summer course வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த கிளாஸ் வந்து நம்ம எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் லாஸ்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதில் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் மெத்தடில் ப்ளவுஸு, குர்த்தி, மேக்ஸி இது மூணுலேயும் ஒரு டூ டூ டைப் அப்படிங்கிறது நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ டைப்புன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் தான். பட் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் நீங்கள் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு டீச்சர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு மே மந்த் ஃபுல்லாக லீவ் இருக்குது, நீங்கள் உங்களுடைய ட்ரெஸ்ஸஸை நீங்களே மேக் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த கோர்ஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். நீங்கள் இப்போ தான் டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க, நெக்ஸ்ட்டு வந்து நான் காலேஜ் வந்து நான் போகணும், என்னுடைய ட்ரெஸ்ஸை நானே மேக் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு அம்மாவாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, உங்கள் குழந்தைங்களுடைய ட்ரெஸ்ஸை அவங்க ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்கு போகும்போது நீங்களே ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கோர்ஸில் நம்ம என்னவெல்லாம் பார்ப்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமாக தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் ப்ளவுஸ் தான். Okay, so front and back deep neck வச்சு த்ரீ டாட் ப்ளவுஸ் பட்டி வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுலேயே நமக்கு டூ டைப் ஆஃப் மெத்தட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ரெண்டுமே நம்ம இந்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். ஓகேவா? அடுத்தது போட் நெக் ப்ளவுஸில் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து நீங்கள் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஃபெஸ்டிவல் வருது அல்லது ஒரு ஃபேர்வெல் வருது, இந்த மாதிரி டேஸ்க்கெல்லாம் நீங்கள் நீட்டாக ஒரு போட் நெக் வச்சு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டு போகணும், போட்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த கோர்ஸில் நீங்கள் அதை கற்றுக்கலாம். ஓகே, ஸோ ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் டீப் நெக்கு த்ரீ டாட் ப்ளவுஸும் போட் நெக்கு பிரின்சஸ் கட் ப்ளவுஸும் நமக்கு இந்த கிளாஸில் நமக்கு வந்து வரும். ஓகே, ஸோ அடுத்தது குர்த்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மல் ஸ்ட்ரைட் கட் குர்த்தி, அதாவது நார்மல் ஒரு சுடிதார் செட் வந்து நம்ம எப்படி கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்தது நார்மலாக ஒரு ஏலைன் குர்த்தி போட்டு ஒரு நேரோ பேண்ட் வந்து நம்ம எப்படி போ கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இது ரெண்டும் தெரிஞ்சது அப்படின்னாலே உங்களுடைய ட்ரெஸ்ஸை நீங்களே ஈஸியாக மேக் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸி. மேக்ஸியை பொறுத்த வரைக்கும் ப்ளீட்டட் மேக்ஸியும் சர்க்கிள் மேக்ஸியும் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ சர்க்கிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சில டைப் அப்படிங்கிறது இருக்குது. மேக்ஸியில் ப்ளீட்டடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் சில டைப் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த எல்லாமே நம்ம இந்த கோர்ஸில் வந்து நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ முப்பது நாள் கிளாஸ் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு பத்து பத்து நாள் அப்படிங்கிறது ப்ளவுஸுக்கு பத்து நாள், குர்த்திக்கு பத்து நாள், மேக்ஸிக்கு பத்து நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு டைம் வந்து எடுக்கும். ஓகே, இது வந்து உங்களுக்கு டெய்லியுமே வந்து லைவ் கிளாஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். லைவ் கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு தியரியும் டவுட் செக்ஷனும் வந்து இருக்கும். Cutting ஸ்டிச்சிங் எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் ரெக்கார்டட் வீடியோஸ் பார்த்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து ஜஸ்ட் ஒன் மந்த் மட்டும்தான் இந்த கோர்ஸு. அதனால தான் நம்ம போர்ஷன்ஸ் வந்து கம்மியாக சொல்லியிருக்கோம். ரெண்டாவது இது எல்லாமே ப்ரொஃபஷனல் மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ ப்ரொஃபஷனல் வேல நீங்கள் போடும்போது உங்களுக்கு எந்த ஒரு நெக் ஃபால் இருக்காது, ஷோல்டர் ஃபால் இருக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் என்ன ட்ரெஸ் மேக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஃபிட்டிங் வைஸ் உங்களுக்கு நீட்டாகவும் வந்து வரும். நீங்கள் கற்றுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் உங்களுக்கு இருக்கும். ஓகே, நம்ம எப்பயுமே ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், நம்ம எப்பயுமே ஒன்றோடு ஒன்று கம்பேர் பண்ணி தான் நம்ம கிளாஸஸ் வந்து நம்ம எடுப்போம். அப்போ ஈஸியாக நீங்கள் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. இல்லை இது ப்ரொஃபஷனல் மெத்தடில் மட்டும்தான் இருக்கா, டெய்லரிங் மெத்தடில் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லரிங் மெத்தடில் ஆல்ரெடி நம்ம கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். ப்ரொஃபஷனல் மெத்தட்லேயும் நம்ம கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். சிக்ஸ் மந்த் கோர்சஸும் எடுத்துகிட்ருக்கோம், டூ மந்த் கோர்சஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ சிக்ஸ் மந்த் கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங்லேயும் சரி, ப்ரொஃபஷனல் மெத்தட்லேயும் சரி, ப்ளவுஸு, குர்த்தி, மேக்ஸி இது மூணுமே நம்ம சிக்ஸ் மந்த் கோர்ஸும் ஃபுல் கோர்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் வந்து இன்னும் எக்ஸஸாக இருக்கும். ஓகே, சிலபஸ் வந்து ஃபுல் எக் எக்ஸஸாக இருக்கும். ரெண்டாவது ஃபீஸ் வந்து வேரி ஆகும். ஸோ ப்ரொஃபஷனல் மெத்தடில் சிக்ஸ் மந்த் கோர்ஸுக்கு நம்ம சிக்ஸ் தௌசண்ட் நம்ம வந்து ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி டெய்லரிங் மெத்தடில் த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிறது நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஓகே, அதுவே டூ மந்த் கோர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளவுஸுக்கு டெய்லரிங் மெத்தடில் ப்ளவுஸு, மேக்ஸி, சுடிதார் இது மூணுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங் மெத்தடில் நம்ம தௌசண்ட் ருபீஸ் தான் ஃபீஸ் வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ப்ரொஃபஷனல் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், மேக்ஸி வித் குர்த்தி இது ரெண்டுக்குமே மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயும் நம்ம பேமெண்ட் வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நீங்கள் குர்த்தி மட்டும் தனியாக எடுக்கிறீங்க அல்லது மேக்ஸி மட்டும் தனியாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு டூ டூ தௌசண்ட் அப்படிங்கிறது நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக படிச்சீங்கன்னா ரெண்டுன்ற மாதம் அப்படிங்கிறது ஆகும். மொத்தமாக படிக்கும்போது உங்களுக்கு இது சிக்ஸ் மந்த் கோர்ஸில் உங்களுக்கு வந்து வரும். ஓகே, பட் இப்போ இந்த சம்மர் கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் மெத்தடில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் கற்றுப்பீங்க. இதில் தியரி இருக்கும், Cutting ஸ்டிச்சிங் இருக்கும், நோட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து நான் கொடுத்துருவேன். டெய்லியுமே உங்களுக்கு லைவ் செக்ஷன் இருக்கும். லைவ் செக்ஷனில் தியரி வித்து நான் டவுட் செக்ஷன் நம்ம வந்து பார்ப்போம். ஓகே, விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த சம்மர் கோர்ஸுக்கு வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸு, ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸு. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புதுசாக டெய்லரிங் பழகணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, அல்லது ஏற்கனவே எனக்கு ஓரளவுக்கு தெரியும், நான் வந்து இன்னும் நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த கோர்சஸில் ஜாயின் பண்ணி உங்களுடைய டெய்லரிங்கில் அடுத்த பயணத்தை நீங்கள் தொடருங்க. ஓகே, நன்றி. <laughs>